நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. பழனியை அடுத்த குதிரையாறு அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரால் தரைப்பாலம் உடைந்து சேதமடைந்தது. பழனியில் இரு தினங்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக வரதமாநதி அணை, பாலாறு அணை, குதிரையாறு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கோதைமங்கலம் குளம், வையாபுரி குளம், சீரநாயக்கன் குளம், அழகாபுரி குளம் உள்ளிட்ட நீர்நிலைகள் நிறைந்து வருகிறது. அதேபோல குதிரையாறு அணையிலிருந்து இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதன் காரணமாக குதிரையாறு அணைக்கு கீழே அமைந்துள்ள தரைப்பாலத்தின் ஒரு பகுதி தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. இதன் காரணமாக பூஞ்சோலை கிராமத்திற்கு செல்லக்கூடிய பாதை துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த பூஞ்சோலை கிராமத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் அத்தியாவசிய தேவைக்கு உடனடியாக வெளியேற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் குதிரையாறு அணையை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களுக்கு விவசாயிகள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதேபோல குதிரையாறு அணையிலிருந்து அதிகப்படியான தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் தண்ணீர் வெளியேறும் இடங்களில் தரைப்பாலம் வழியாக பூஞ்சோலை கிராமத்திற்கு செல்லும் தரைப்பாலம் மழை நீரால் அடித்து செல்லப்பட்டது. இதனால் தரைப்பாலத்தை கடந்து செல்லும் நபர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருகிறது. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக சேதமடைந்து தரைப்பாலத்தை சரி செய்து கொடுக்க வேண்டும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.